IN4NET நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்தில் நடக்கக்கூடிய பல முக்கிய நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET. சமூகத்தில் இப்போ ரொம்ப சீரியஸாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா அது me too hashtag பற்றி தான். இந்த me too விவகாரம் இப்போ தமிழகத்தில் மட்டும் இல்லாமல் உலக நாடுகள் எல்லா இடத்துலையும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. google நிறுவனத்திலையும் me too பிரச்சனையால் நாற்பத்தி எட்டு பேர் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதா சுந்தர்பிச்சை சமீபத்தில் சொன்னது பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில me too விவகாரம் தொடர்பாக google நிறுவனத்தின் சிஇஓ சுந்தர்பிச்சை தன்னுடைய ஊழியர்களுக்கு ஒரு முக்கியமான இமெயில் அனுப்பியிருக்காராம். அந்த இமெயிலில் me too குற்றச்சாட்டுகள் மீது ரொம்ப சீரியஸாக google நிறுவனம் கண்காணிக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த புகார்கள் உண்மையாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க நிச்சயமாக தொடர்ந்து பணியாற்ற முடியாது அப்படின்னு எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. google நிறுவனத்தில் பணிபுரியக்கூடிய பெண்களின் பாதுகாப்புக்கு மிக தீவிரமான முக்கியத்துவம் அளிக்கப்படும் அப்படின்னு அவர் உறுதிப்பட சொல்லியிருக்காரு. சுந்தர் பிச்சையினுடைய இந்த அறிவிப்பு அங்கு பணிபுரியும் பெண்களுக்கு பெரும் தைரியத்தை கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த நடைமுறையை எல்லா நிறுவனங்களும் கடைபிடிக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையும் வலுத்திருக்கு. உண்மையிலேயே இதை எல்லா நிறுவனங்களும் பின்பற்றினாங்க அப்படின்னா பெண்கள் ரொம்ப தைரியமாக இந்த சமூகத்தில் உலாவ முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் இதை பற்றின உங்களுடைய கமெண்ட்ஸை நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க.